ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 71வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். நகானம் உத்யோதை நவநளின ராகம் விகசிதம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 71வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். நகானம் உத்யோதை நவநளின ராகம் விகசிதாம். இந்த ஸ்லோகத்தில் அம்பாளுடைய நக விரல்களை பற்றி, விரலில் இருக்க நகங்களை பற்றியே சொல்லியிருக்கா, அப்படி வர்ணிச்சிருக்கா. அதுக்கு ஈடு என்ன எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை ஒரு ஆலமரத்தடியில் உட்கார்ந்து சொல்லும்போது அதோடைய பலன் வந்து ரெட்டிப்பு மடங்கு. எத்தனை தடவை வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே உட்காந்து சொல்லும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை தடவை வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம். தினம் சொல்லும்போது அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து தாண்டவமாடும். அது வந்து சர்வ நிச்சயம். இப்போ நீங்கள் துர்க்கையை நினச்சிட்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை வந்து பல தடவை சொல்லிகிட்டே இருக்கேன்னா அந்த துர்க்கை தேவதை வந்து உங்ககிட்ட ரொம்ப அனுகூலமாக நீங்கள் எங்கே போனாலும் உங்களையே சுற்றி சுற்றி வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா. நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்தி கொடுப்பா. இப்போ வந்து மகாலட்சுமி நினச்சின்னு சொல்கிறேன், இப்போ சரஸ்வதி நினச்சின்னு சொல்கிறேன், அம்பாளை நினச்சிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்ற போது அந்த நினைச்ச தேவதை வந்து உங்கள் கூடவே வந்து சுற்றிகிட்டே இருப்பா. உங்களுக்கு தேவையான நியாயமான முறையில் எது கிடைக்கணுமோ அத்தனையும் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரக்கூடிய அனுகிரகம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அதுவும் ஒரு ஆலமரத்தடியில் உட்காந்து சொல்லும்போது இதுக்கு வந்து பன்மடங்கு பலனும் உண்டு. வீட்டில் தினம் வந்து நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சு இருக்கும். அந்த வீட்டில் வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த 71வது ஸ்லோகம். இதை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கோ. நைவேத்தியமாக தேன் வைக்கலாம். அம்பாளுக்கு வந்து நைவேத்தியமாக தேன் வைக்கலாம். ஆலமரத்தில் உட்காந்துன்னா தேனை பக்கத்தில் வச்சுன்னு நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் எந்த தேவதையை நினச்சி நீங்கள் சொல்லிட்டே இருக்கலோ அந்த தேவதை வந்து உங்களுக்கு சௌஜன்யமாக உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டா. ஆனால் உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து நடத்தி கொடுப்பா, என்ன தேவையோ அதெல்லாம். அப்பேற்பட்ட ஸ்லோகம் தான் இந்த சௌந்தர்யலஹரி 71வது ஸ்லோகம்.